بسم الله الرحمن الرحيم.
கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா உலகத்தில் அடியார்கள் தப்பு தவறுகள் பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக பலவீனமானவர்களாக மனிதர்களை படைத்து வைத்திருக்கிறார். அந்த மனிதர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு உடனடியாக தண்டனைகளை கொடுத்து விடாமல் மனிதர்கள் செய்கின்ற பாவங்களையும் தப்புக்களையும் குற்றங்களையும் சகிக்கக்கூடியவனாகவும் அல்லாஹு தஆலா இருந்து கொண்டிருக்கிறான். மனிதர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு உடனடியாக தண்டனைகளை அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருப்பான் என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினமும் வாழ முடியாது, வாழ்ந்திருக்க மாட்டாது. மனிதன் செய்கின்ற பாவங்கள் மூலமாக, அவன் செய்கின்ற அநியாயங்கள் மூலமாக, அவன் செய்கின்ற நாச காரியங்களின் மூலமாக உலகத்தில் இருக்கின்ற அனைத்து படைப்பினங்களையும் அனைத்து வஸ்துக்களையும் நான் அழித்து விடுவேன் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான். எனவே அல்லாஹு தஆலா மனிதர்களுடைய பாவங்களையும் தப்பு தவறுகளையும் சகிக்கக்கூடியவனாக அதை அந்த அடியார்களுக்கு தௌபாவுடைய சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக, செய்த தவறுகளுக்காக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறானே தவிர, மாறாக கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் செய்கின்ற அந்த பாவங்கள் தவறுகள், அந்த பாவங்கள் தவறுகளுக்கான மன்னிப்பை நாங்கள் பெறவில்லை என்றால், உலகத்திலோ மறுமையிலோ பெறவில்லை என்றால், அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னஹு மன் யஅதி ரப்பஹு முஜ்ரிமன் ஃபஇன்ன லஹு ஜஹன்னம். யார் உலகத்தில் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெறாதவர்களாக, தௌபா செய்யாதவர்களாக, அவைகளுக்கான மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே பெறாதவர்களாக யாரெல்லாம் மறுமையில் வருவார்களோ அவர்களுக்கு நரகம் கிடைக்கும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ஒரு அடியான் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அந்த அடியான் உள்ளத்தால் அழுது கண்ணீர் வடித்து தௌபா செய்வதன் மூலமாக ஒரு அடியானுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்குகின்றான். அதே நேரத்தில் நாம் இந்த உலகத்திலே செய்கின்ற நல்ல காரியங்கள், நல்ல கர்மங்கள், நல்லுபகாரங்கள், அவைகளின் மூலமாகவும் அல்லாஹு தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பாவங்களை மன்னிப்பதற்கு பல முறைகளை, வழிமுறைகளை, பல வழிகளை அல்லாஹு தஆலா நமக்கு காட்டி தந்திருக்கிறான்.
நாம் செய்கின்ற தௌபாக்களின் மூலம், நாம் செய்கின்ற இஸ்திக்ஃபார்களின் மூலம் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதை போன்று நாம் செய்கின்ற நல்ல அமல்கள், அது அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் செய்யக்கூடிய இபாதத்துக்களாக இருந்தாலும் சரி, அடியார்களோடு நாம் நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள், அடியார்களோடு நாம் பழகுகின்ற விதங்கள், இவ்வாறான அடியார்களோடு நாம் வைத்திருக்கக்கூடிய உறவுகளின் மூலம், தொடர்புகளின் மூலம் அல்லாஹு தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் பாதையிலே சென்று கொண்டிருக்கிறான். பாதையிலே சென்று கொண்டிருக்கும் போது அந்த பாதையில் மனிதர்களுக்கு இடைஞ்சலாக ஒரு மரம் பாதையிலே அது சாய்ந்திருக்கிறது. ஒரு மரக்கொப்பு பாதை ஓரமாக சாய்ந்திருக்கிறது. மனிதர்களால் அந்த பாதையில் பயணிக்க முடியாது, நடக்க முடியாது, மனிதர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுகிறது. அதனால் அந்த மனிதர் அந்த மரத்துடைய கொப்பை வெட்டி விடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மரத்துடைய கொப்பை வெட்டி மனிதர்களுக்கு உதவி செய்த காரணத்தினால், அந்த பாதையால் சிரமம் இன்றி மனிதர்கள் பயணிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக மரக்கொப்பை வெட்டிய அந்த மனிதனுடைய சகல பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டார் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கண்ணியமானவர்களே, எங்களுடைய அஹ்லாக் வெறுமனே தௌபா மாத்திரம் அல்ல, வெறுமனே இஸ்திக்ஃபார்கள் மாத்திரம் அல்ல, வெறுமனே நாம் செய்கின்ற சாலிஹான அமல்கள் மாத்திரம் அல்ல எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவை. மாறாக அடியார்களோடு மற்றவர்களோடு நாம் நடந்து கொள்ளக்கூடிய எங்களுடைய பண்புகள், எங்களுடைய அஹ்லாக்குகள், நற்குணங்களின் மூலமாகவும் அல்லாஹு தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிக்குகின்றான். ஒரு மனிதன், ஒரு தாய் தனது பிள்ளைகளுக்கு உபகாரம் செய்வதன் மூலமாக அல்லாஹ் சகல பாவங்களை மன்னிக்குகின்றான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு தடவை வீட்டில் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு பெண் யாசித்து வருகிறார். யாசித்து வந்து தனது கையிலே 2 பெண் குழந்தைகளை சுமந்து கொண்டு பசியோடு வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே உதவி கேட்கின்ற போது, யாசிக்குகின்ற போது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் அந்த நேரத்தில் இருந்தது வெறுமனே 3 ஈச்சம்பழங்கள் மாத்திரம். வெறுமனே 3 ஈச்சம்பழங்கள், 3 கிலோ அல்ல, வெறுமனே 3 ஈச்சம்பழங்கள் இருக்கின்றன. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த 3 ஈச்சம்பழங்களையும் யாசித்து வந்த அந்த பெண்ணுக்கு கொடுத்து விடுகிறார்கள்.
அந்த பெண் என்ன செய்கிறாள்? 3 ஈச்சம்பழத்தில் 2 ஈச்சம்பழங்களை பிள்ளைகளுக்கு ஒவ்வொன்றாக கொடுத்து விடுகிறாள். கொடுத்துவிட்டு எஞ்சிய ஒரு ஈச்சம்பழத்தை தனது கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறாள். பிள்ளைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டதற்கு பின்னால், பிள்ளைகளுடைய பசி தீர்க்கப்பட்டதற்கு பின்னால் அந்த ஒரு பழத்தை தான் சாப்பிட வேண்டும் என்று அந்த பெண்மணி அப்படியே வாய்க்குள்ளால் கொண்டு போகிறார். அந்த நேரத்தில் அந்த பிள்ளைகள் அழுகின்றன. தான் பெற்ற பிள்ளை பசியோடு அழுகின்றன. இப்போது அந்த தாய் என்ன செய்கிறாள்? தான் சாப்பிட வைத்திருந்த அந்த ஒரு பேரிச்சம் பழத்தை இரண்டாக கிழித்து 2 பிள்ளைகளுடைய கையிலே கொடுத்து விடுகிறாள். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியார்களே, இந்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு வீட்டுக்கு வருகிறார்கள். வந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக ஆச்சரியமாக அந்த தாயிடத்தில் அவதானித்த 2 விடயங்களை நபி அவர்களிடத்திலே சொன்னார்கள். ஒன்று என்ன? இந்த தாய் பாசம், ஒரு குழந்தையின் மீது காட்டக்கூடிய பாசம், ரஹ்மத், இரக்கம். இரண்டாவது, ஒரு தாய் பிள்ளைகளோடு நடந்து கொள்ளக்கூடிய நீதம். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படி பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கு அநியாயம் செய்கின்ற பிள்ளைகள் அந்த பெற்றோர்கள் மன்னிக்காத வரை சுவர்க்கம் செல்ல முடியாதோ, அதனுடைய மற்ற பகுதியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பல பெண்கள் நரகம் செல்வதை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள். என்ன காரணம்? பிள்ளைகளோடு அநீதியாக நடந்து கொள்வது, பிள்ளைகளோடு நீதமாக நடப்பது. அந்த ஒரு பேரிச்ச பழத்தை இரண்டாக பிரித்து 2 பிள்ளைகளுக்கும் சமமாக ஒவ்வொரு துண்டாக அந்த தாய் கொடுத்தால் இது நீதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து சொன்னாங்க, நீங்க ஆச்சரியப்படுறீங்களா? இதை விட ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த பெண்மணி அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த அந்த பேரிச்சம்பழம், பசியை தாங்கி இருந்த பழத்தை எல்லாம் பிள்ளைகளுக்கு நீதமாக பங்கிட்ட காரணத்தினால், அன்பு காட்டிய காரணத்தினால், நீதம் செலுத்திய காரணத்தினால் அந்த பெண்ணுடைய சகல பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அந்த பெண்ணை சுவர்க்கத்துக்கு தகுதியான பெண்ணாக மாற்றிவிட்டான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.